நீட் தேர்வில் தமிழக மாணவி சாதனை, யாரும் செய்யாத சாதனை செய்து அசத்தல். நடந்து முடிந்த நீட் தேர்வில் திருவண்ணாமலையைச் சேர்ந்த மாணவி எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண் எடுத்து அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். தனியார் பள்ளி மாணவி நிகழ்த்திய சாதனை அவர்களின் குடும்பத்திற்கு மட்டுமின்றி பயின்ற பள்ளிக்கும் சாதனை மாணவி பெருமை சேர்த்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்புகளுக்காக நீட் தேர்வு நடத்தப்படுகிறது. மேலும் ராணுவ நர்சிங் கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங் படிப்புக்கும் நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான நீட் தேர்வு மே ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் ஐநூற்று எழுபத்தி ஓரு நகரங்களில் நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த தேர்வினை இருபத்தி மூன்று லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஏழு பேர் எழுதினர். இந்த நிலையில் நீட் தேர்வுக்கான முடிவுகள் கடந்த ஜூன் நான்காம் தேதி வெளியாகின. நாடு முழுவதும் மொத்தம் பதிமூன்று லட்சத்து பதினாறாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது பேர் தேர்வு எழுதியதில் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். நாடு முழுவதும் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்ற நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த எட்டு மாணவ மாணவிகள் முழு மதிப்பெண்கள் பெற்று அசத்தியிருக்கிறார்கள். அதில் திருவண்ணாமலை தாமரை நகரைச் சேர்ந்த மணிகண்டன், அபித குஜ்லாம்பாள் தம்பதியினர் மகள் ஜெயதி பூர்வாஜா எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு எழுநூற்று இருபது என முழு மதிப்பெண்களை பெற்று தேசிய அளவில் முதலிடம் பெற்றவர்களின் பட்டியலில் இடம் பிடித்து திருவண்ணாமலைக்கே பெருமை சேர்த்திருக்கிறார். திருவண்ணாமலையில் உள்ள தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்த இவர் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பினை நாமக்கலில் உள்ள தனியார் பள்ளியில் படித்திருக்கிறார். நீட் தேர்வில் முதலிடம் பிடித்தது குறித்து பேசிய மாணவி ஜெயதி பூர்வஜா அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும் என சிரமப்பட்டு படித்ததாகவும் பள்ளியின் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தனக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவிற்கு சேவை செய்ய விரும்புவதாக தெரிவித்த மாணவி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி அல்லது எய்ம்ஸ் மருத்துவமனையில் படிக்க உள்ளதாகவும் கார்டியாலஜிஸ்ட் ஆக விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். நீட் தேர்வில் தேர்ச்சி பெறுவதே கடினம் என்ற நிலை காணப்படும் நிலையில் திருவண்ணாமலையைச் சேர்ந்த மாணவி எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றவர்களின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. இந்த சாதனை மேலும் மேலும் தொடர வாழ்த்துக்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.